வணக்கம் நண்பர்களே, காரா சேவ் வந்து எப்படி செய்கிறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். சிவப்பு கலர் காரா சேவு, இதில் வந்து வெள்ளை கலர் காரா சேவ் இருக்குது. அந்த காரா சேவ் வந்து எப்படி செய்கிறாங்கன்னு நான் ஏற்கனவே வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். உப்பு வந்து நூறு கிராம் எடுத்துக்கிறாங்க. ஜீரகத்தை வந்து ஒன்றும் பாதியமாக இடிச்சிக்கிறாங்க. மிளகாய் தூள் வந்து ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்கிறாங்க. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையானது. தண்ணி வந்து ஊற்றிக்கிறாங்க. தண்ணி ஊற்றி மாவு போட்டு பிசைய வேண்டியதுதாங்க. அஞ்சு கிலோ மாவு போடுறாங்க. மூன்றரை கிலோ வந்து அரிசி மாவு, ஒன்றரை கிலோ வந்து கடலை மாவுங்க. நல்லா வந்து நீங்கள் வந்து மாவை வந்து பிசையணும். தண்ணி வந்து அவங்க வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறாங்க. நீங்கள் வந்து இப்போ வீட்டில் வந்து செய்கிறீங்கன்னா தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை வந்து நல்லா பிசையணுங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் மாவு நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. நல்லா மீடியமாக நல்லா பிசைஞ்சிக்கணும். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. அவங்க எப்படி பிசைகிறாங்களோ மாவு அந்த மாரியே வந்து நீங்களும் மாவு வந்து பிசைஞ்சிக்கிங்க. அப்போ தான் வந்து இந்த காரா சேவ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா ஜீரகம் சேர்த்துருக்குறாங்க இல்லைங்களா, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் காரம் கீரம் எதுவுமே இருக்காது, எல்லாம் மீடியமாக இருக்கும். நீங்களே பார்க்குறீங்க. நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா Vijay All in One Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பருக்கெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து மாவு வந்துங்க ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து மாவை வந்து பிசையணுங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சேர்த்து, அதுக்குன்னு ரொம்ப தண்ணியை ஊற்றிடக்கூடாது. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காரா சேவ் வந்து சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்காது. இவங்க எப்படி மாவு பிசைகிறாங்களோ அதேமாரி பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து செய்யுங்க. இப்போ வந்து காரா சேவ் வந்து இப்படி தான் ரெடி பண்ணுவாங்க. கம்பெனிலாம் வந்து இப்படி தான் ரெடி பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம வந்து கம்பெனிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே டைமில் வந்து இருபது கிலோ முப்பது கிலோ மாவு போடுவாங்க. அப்போ வந்து இந்தமாரி அச்சு தான் வந்து அவங்க வச்சுருப்பாங்க. இந்தமாரி பெரிய பெரிய வாணலுக்கெல்லாம் வந்து இந்தமாரி அச்சு தான் வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டுங்களில் முறுக்கு அச்சு தான் வச்சுருப்போம். இந்தமாரி அச்சுலாம் வச்சுருக்க மாட்டோம். இந்தமாரி பொருள்லாம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா உங்கள் ஊரில் உள்ள இரும்பு ஜாமான் விற்கிற கடைங்களில் வந்து இந்தமாரி அச்சுலாம் வந்து கிடைக்கும். நீங்கள் வாங்கிக்கலாம்.
இதில் வச்சு அவங்க வந்து தேய்ச்சி தேய்ச்சி விடுவாங்க. இது வந்து எல்லாருமே வந்து செய்ய முடியாது. ஏன்னா கொஞ்சம் ஏமாந்ததுன்னா நம்ம கை வந்து எண்ணெய் சட்டிக்குள்ளார போயிடும். அந்த அளவுக்கு கொஞ்சம் பார்த்து செய்யணும். நம்ம வந்து வீட்டில் வந்து முறுக்கச்சி வச்சுருப்போம். முறுக்கச்சியில் வந்து புழிஞ்சி விட வேண்டியது தான். இப்போ வந்து வெந்து வந்துடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளார நம்மளுக்கு வந்து காரா சேவு ரெடி ஆகிடும். ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்தால் தான் மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம், சிக்கடிக்காது. நீங்கள் ரீஃபண்ட் ஆயிலில் வந்து செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக வந்து கெட்டு போயிடும். நீங்கள் வந்து பாம் ஆயிலில் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெயில் கூட பண்ணலாம். நல்லெண்ணெயில் கூட செஞ்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இப்படி தான் காரா காரா சேவு வந்து சிவப்பு கலர் காரா சேவு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து காரா சேவு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு காரா சேவு வந்து எடுத்து உடச்சி பாருங்கள். உடச்சி பார்த்தாலே வந்து வெந்துடுச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். நீங்கள் அப்படியே இறக்கிட வேண்டியது தான். கொஞ்சம் லேட்டாகிடுச்சின்னு வச்சிங்களேன், அப்படியே வந்து கருகி போயிடும். சாப்பிட்றதுக்கு வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ வந்து காரா சேவு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. காரா சேவு நீங்களும் வந்து வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோக்கெலாம் அளவு கம்மியாக.